ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே அமெரிக்காவில் விநாயகர் சிலை கிடைக்குமா, அது வாங்கி கரைக்கலாமா, அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு விநாயகர் சிலை இங்கே கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து விநாயகர் சிலைலாம் வந்து இறங்கிருச்சு. ஸோ விநாயகர்லாம் வந்து பார்த்திங்கன்னா விலை தான் அதிகமாக இருக்கும். நம்ம பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு சிலையை வாங்கிட்டு வந்து வச்சு செலிப்ரேட் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த விநாயகர் சிலையுமே சேலுக்கு தான் வச்சுருக்காங்க. இந்த சிலையோட விலை இந்தியா ரூபாய்க்கு 1.25 லட்சம் விற்கிறாங்க. விநாயகர் சதுர்த்திக்கு வைக்கிற கரும்பு கூட கிடைக்குது. ரெண்டு விதமான கரும்புமே கிடைக்குதுங்க. ஒரு கரும்போட விலை பார்த்தீங்கன்னா $3.5 வரைக்கும் வருது. நம்ம ஊர் காசுக்கு ஒரு 300 வரைக்கும் வரும். விநாயகர் பாருங்கள், சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. மினிமம் $5 ஆரம்பித்து மேக்ஸிமம் $150 வரைக்குமே இங்கே வச்சுருக்காங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி வாங்கிப்பாங்க. விநாயகரை வீட்டில் கொண்டு போய் வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் டிசைனாக அந்த மணப்பலகை வச்சுருக்காங்க. அழகாக ஊஞ்சல் மாதிரிலாம் கூட கிடைக்குதுங்க. நம்ம ஊரில் விநாயகர் சதுர்த்தினா காலங்காத்தால குளிச்சு முடிச்சுட்டு அப்பா கூட கடத்தெருவுக்கு போய் மொத ஆளாக செஞ்சு வச்சிருக்க பிள்ளையாரில் நமக்கு பிடிச்ச பட்ஜெட்டில் ஒரு பிள்ளையாரை வாங்கிட்டு வருவோம். என்னதான் அப்பா பெரிய பிள்ளையார் சிலை வாங்கியிருந்தாலும் ஒரு ரூபாய்க்கு அரை அடியில் ஒரு பிள்ளையார் சிலை இருக்கும். அதையும் வாங்கிட்டு வந்து நம்ம பிள்ளையாருக்கு ஏற்ற கொடையாக பார்த்து அதையும் தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வருவோம். கரும்பும் விற்கும், கரும்பும் வாங்கிட்டு வருவோம். பனிக்கரும்பு விற்கும், அதுதான் ஸ்பெஷல். அப்போது எது எப்படியோங்க, இதெல்லாம் நமக்கு இங்கே கிடைக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். எல்லாரும் சந்தோஷமாக விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுங்க. எங்களோட அட்வான்ஸ் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.